மாட்டின் கோமியத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது, அதற்கான ஆதாரமும் உள்ளதாக கூறி மீண்டும் சர்ச்சையை கிளப்பியுள்ளார் சென்னை IIT இயக்குனர் காமகோடி.
இதான் நான் கண்டுபிடிச்சது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சு
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
கோமியத்துல சயின்டிபிக் வேலிடேஷன் இருக்கா இல்லையாங்கிறது தான் இது.
நீ என்ன திருந்தலையா?
நாங்க உங்க எல்லாருக்கும் ஒரு 5 பேப்பர் ஒரு பேட்டன்ட் டாக்குமெண்ட் அனுப்புறேன்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
என்ன 5 ரிசர்ச் பேப்பர் பப்ளிஷ்டு அமெரிக்கால, பப்ளிஷ்டு நேச்சர் ஜேர்னல்ல. அந்த 5 பேப்பரை அனுப்புறேன். இப்ப வாட்ஸ்அப்ல உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன்.
டேய் முட்டாளுங்களா, திருந்துங்கடா முதல்ல.
ஒரு பேட்டன்ட்டும் US பேட்டன்ட்டும் அனுப்புறேன். அதுல நான் சொன்ன அந்த anti fungal, anti bacterial and anti inflammatory properties இருக்கு கோமியத்துல இருக்குன்னு சயின்டிபிக்கா ப்ரூவ் பண்ணிருக்காங்க.
ஏதாவது இஷ்டத்துக்கு பேசுறது.
இதுதான் அன்னைக்கு சொன்னது. அதுக்கு நான் உங்களுக்கு எல்லா இது பண்றேன், நீங்க அதை பார்த்து படிச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள் லாங்குவேஜ்ல இருக்கு, நீங்க பார்த்து படிச்சுக்கோங்க.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி குடிக்க வேண்டியதானே?
இது வந்து ஆன்டி பாக்டீரியல் எஃபெக்ட் இருக்கு, நிறைய ரெசிஸ்டன்ட் பாக்டீரியாவெல்லாம் கொள்ளுது அப்படின்லாம் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. உடனடி இதை பார்த்து தான் பாவம் நம்ம IIT சென்னையோட டைரக்டர் ஏமாந்துட்டாருங்க.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
முக்கியமாக இது மாதிரி தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இதெல்லாம் இன் விட்ரோ ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னது? அதாவது ஒரு கல்ச்சர் பிளேட்டில் பாக்டீரியாவெல்லாம் போட்டு அது மேலே நம்ம ஆன்டிபயோட்டிக் போட்டு சாகடிக்குதான்னு பார்ப்பாங்க. அந்த மாதிரி இந்த பசுமாட்டோட யூரினும் போட்டு சாகடிக்குதான்னு பார்ப்பாங்க. கட்டாயம் அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ், யூரியா அது இது நிறையா இருக்கும் இல்லைங்களா உங்களுக்கு யூரின்ல, அது கட்டாயம் சாகடிக்கும். ஆனால் இன் வைவோ அப்படிங்கிற ஒரு கான்செப்டை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு மாத்திரையாக ஒரு பொருளை உட்கொள்ளும் போது அது வயிற்றுக்கு போய் ஜீரணாகி ரத்தத்தில் கலந்து உடம்புல எங்கேயாவது இருக்கக்கூடிய கிருமி அழிக்குதாங்கிறது தான் கேள்விங்க.
இவன் காலை கழுவி அந்த தண்ணியை நீ குடி, அப்போது உனக்கு புத்தி வருதான்னு பாப்போம். லோகம் கெட்டுடுத்து வாடா.
இல்லைங்க சார், இப்ப கோமியத்தை நேரடியா குடிச்சாவே உடம்பு சரியாயிடும் அப்படின்ற மாதிரி
அதான் அதோட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு இல்லையா? அப்ப அதுல இப்ப இந்த anti fungal, anti bacterial, anti inflammatory properties அது அதுல இருக்கா இல்லையாங்கிறது சயின்டிபிக்கா வேணும். சயின்டிபிக்கா ஒரு 5 பேப்பர் இருக்கு, 5 பேப்பர் அனுப்புறேன் நான் உங்களுக்கு. அதை நீங்க பார்த்து நீங்க
ஐயோ இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
இதே யூரினை ஒருத்தர் குடிச்சா அது அந்த யூரியாவோ அந்த கெமிக்கலோ அமோனியாவோ உங்களுக்கு ரத்தத்துல கலந்து அந்த எஃபெக்ட் ஏற்படுத்துமா அப்படின்னா இல்லை அப்படிங்கிறது தான் வருத்தத்துக்குரிய பதில்.
ஏய் தம் துண்டு பையனுக்கு தெரியுது, எருவு மாடு மாதிரி இருக்கிற உனக்கு தெரியல பாரு.
இதை IIT டைரக்டருக்கு தெரிவிக்கணுங்க.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட 3 ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
ஓகே பயவுள்ள இவன் கோமியத்தை வாங்கி குடிக்க சொல்ற மாதிரியே சொல்றானே.
உண்மையா இது எஃபெக்ட் இருக்கான்னு தெரியணும்னா ஒரு 50 பேத்துக்கு யூரின் கொடுத்து 50 பேத்துக்கு ஆன்டிபயோட்டிக் கொடுத்து கிருமி அழிதான்னு பார்த்தா மட்டும்தான் இது ப்ரூவ் பண்ண முடியும்.
யோ கதிரு, அந்த காங்கேயத்தை கரைச்சி எடுத்துட்டு வாயா.
கேக்குடா என் கையை பிடிக்கிறீங்க?
கழுதைக்கு பேரு கௌசிக்.
காங்கேய சாணத்தெல்லாம் கரைச்சி குடிச்சிக்கிறேன்பா. 10 பாட்டில் கூட வாங்கி கொடுப்பா.
விடு விடு, மாட்டு சாணி தானே குடிச்ச, உடம்பு நல்லதுதான்.
ஐயோ, காங்கேயன்றது மாடு இல்லப்பா, இந்த ஆஸ்பத்திரியில வேலை செய்யற கம்பவுண்டர்ப்பா.
நீங்க பேசுனதை வந்து பாதி கட் பண்ணி போய் விடுறாங்க. நீங்க என்ன பேசுனீங்க, அதனுடைய உண்மையான கண்டென்ட் என்ன? அதான் அன்னைக்கு சயின்ஸ் அண்ட் கவ் பத்தி கேட்டாங்க. அதுல இது ஒரு பார்ட்டு, அதுக்கப்புறம் கோபர் கேஸ் பத்தி, இயற்கை விவசாயத்தை பத்தி, இது மாதிரி ஒரு 4-5 டாபிக் அன்னைக்கு பேசணும்.
டாப் ஃப்ளோர் எம்டி, வேலை தெரியாதவங்களுக்கு மேல உட்கார வச்சா இதுதான் நிலைமை.
அல்ல, இது வந்து இது இந்த டாபிக்ல வந்து anti fungal, anti bacterial, anti inflammatory properties இருக்கான்னு கேட்டாங்க. அதுக்கு இந்த 4-5 பேப்பர் இருக்கு, சயின்டிபிக் எவிடன்ஸுக்கு 5 பேப்பர் இருக்கு, ஒரு பேட்டன்ட் இருக்கு.
மென்டல் ஹாஸ்பிடலுக்கு ஃபோன் பண்றான்.
அல்ல, இது வந்து இது இந்த டாபிக்ல வந்து anti fungal, anti bacterial, anti inflammatory properties இருக்கான்னு கேட்டாங்க. அதுக்கு இந்த 4-5 பேப்பர் இருக்கு, சயின்டிபிக் எவிடன்ஸ் 5 பேப்பர் இருக்கு, ஒரு பேட்டன்ட் இருக்கு.
இப்போ மனநல பாதிப்பா மாறிட்டு இருக்குங்கிறத நினைக்கிறேன். கீழ்பாக்கத்துல இவங்களெல்லாம் ஒரு 6 மாசத்துக்குள்ளார அட்மிட் பண்ற மாதிரி நிலைமை வந்துருந்தா என்னுடைய கருத்து.
ஒரு ப்ராடக்ட் கூட விற்கிறாங்க, அமேசான்ல கூட பார்த்தா போறோம், பஞ்சகவ்ய கிருதம்னு விற்கிறாங்க. Product is approved by you know whatever medical.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா? சத்தியம் பண்ணுங்க, சத்தியம் பண்ணு, நீ மெண்டலா நீ?
சார், அதுதான் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அதான் அந்த அது anti fungal, anti bacterial, anti inflammatory properties இருக்கு அப்படிங்கறது மென்ஷன்.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்லையே, நான் உங்களை பணக்காரனா இல்ல நினைச்சிட்டு இருக்கேன். பைத்தியம், முட்டியில கொட்டாங்குச்சி தேயிற அளவுக்கு முட்டி போட வச்சுடா.
பண்டிகையின் பொழுது அந்த இதை நீங்க சொன்னீங்க, அது எப்படி சார்?
எங்களுக்கு சில பண்டிகை இருக்கிற போது பஞ்சகவ்யம் சாப்பிடுறது வழக்கம், நானும் சாப்பிடுவேன்.
ஏன்னா நான் 100%
गाइस, तुम तो पहचानते हैं ये क्या चीज है। अभी इसको शरबत बना के खाऊंगी। ये देखो, इसको मैं अभी शरबत बना के खाऊंगी।
அறிவியலுக்கு புறம்பாக பேசி வரும் காமகோடியை நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா என சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கத்தைச் சேர்ந்த ரவீந்திரநாத் அழைப்பு விடுத்துள்ளார்.
சென்னை ஐஐடியுடைய இயக்குனர் kamakotti அவர்கள் பஞ்சகவியம் நல்ல ஊட்டச்சத்து, பஞ்சகவியம் நல்ல மருந்தெல்லாம் அவர் என்று அறிவியல் புறம்பாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்.
போறது இவன் எங்கேயும் அடக்கம் பண்ணிடுறேன். சார் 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 தப்பா நினைச்சுக்காதீங்க, அவருக்கு கொஞ்சம் மென்டல் ப்ராப்ளம். மென்டல் என்ன வெளிய உட்கார வைக்கிறீங்க? இடுப்புல ஒரு சங்கிலி போட்டு உள்ள கட்டி வைக்க வேண்டியதுதானே?
உலகத்துல எந்த விஞ்ஞான ஆராய்ச்சியிலையும் வந்து பசுமாட்டு யூரின் வந்து நல்லது, அது மருத்துவ குணம் மிக்கது, அது கேன்சர் வராம தடுக்கும் என்றெல்லாம் ஆய்வுகள் நிரூபிக்கவில்லை, இந்தியாவில் நிரூபணமாகவில்லை.
ஆதாரம் இல்லாம நான் பொய் சொல்லுவேனா?
உன்னை பத்தி எனக்கு தெரியுமே, நீ ஆதாரம் வச்சு தானே பொய் சொல்லுவ.
பசுவை புனிதமாக்கி, பசுடைய யூரினை வந்து புனிதமாக்கி,
இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தானே மக்கள் கிட்ட ஜாதி பெரிய மதத்து பெரிய சொல்லி அரசியல் பண்ண போறீங்க?
பசுடைய யூரின் வந்து மிகச்சிறந்த நோயாற்றல் மிக்க ஒரு மருந்து, நோய் எதிர்ப்பாற்றல் மிக்க ஒரு மருந்து என்று சொல்லி ஒரு மாயை இன்றைக்கு வந்து அவர்கள் கட்டவிழ்த்து விடுகிறார்கள்.
உன்னெல்லாம் சற்ற சாத்தி.
நான் இருக்கிற வரைக்கும் என் புருஷனை யாரும் அடிக்க விட மாட்டேன்.
அப்படி சொல்றிய தங்கம்.
நான் போன அப்புறம் தூக்கி போட்டு மெரிங்க.
நீ போ சித்தி.
கோமியம் மூலமாக பல்வேறு நோய்கள் வரும் என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சிகப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்டா. இது என்னடா புது பொருள் யாருக்கு?
அதே போலவே பஞ்சகவியம், பஞ்சகவியத்துல பசுமாட்டுடைய யூரின் இருக்கிறது, பசுமாட்டுடைய சாணம், பசுமாட்டு நெய், பசுமாட்டு தயிர், பசுமாட்டு பால் உள்ளிட்ட எல்லா பொருளையும் கலந்துதான் அவர் பஞ்சகவியத்தை உருவாக்குகிறார்கள்.
பார்க்கும்போது கொம்டின்னு வருது.
நான் பஞ்சகவியம் சாப்பிடுவேனான்னு கேட்கறியா? சாப்பிடுவேன், நிச்சயமா சாப்பிடுறேன்.
மனுஷனா நீங்களா?
இந்த பசுமாட்டு சாணியின் மூலமாக ஏராளமான நோய்கள் வரும். குறிப்பாக டைபாய்டு நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, டெட்டனஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல நாடா புழு வந்து மிக முக்கியமான ஒரு நோய், மிக மோசமான ஒரு நோய். அந்த நாடா புழு வந்து நமக்கு ஏற்பட்டால், அந்த நாடா புழு தொற்று மூளைக்கு ஏற்பட்டால் சிஸ்டி சர்க்கோசிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் வரும். அது வந்து அந்த முட்டைகள் வந்து ஏராளமாக மூளையில போய் கூடு கட்டுகின்ற பொழுது அதன் மூலமாக வலிப்பு நோய், தீராத வலிப்பு நோய் ஏற்படும். அதுதான் சிஸ்டி சர்க்கோசிஸ் பேரு.
நான் எழுதிய தமிழ் குற்றமா?
உமது நெத்தியில் ஒரு கண் காட்டிய போதிலும் உமது உடம்பெல்லாம் கண்ணாக்கி துட்ட போதிலும் குற்றம் குற்றமே, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
நேரடியாக நாங்க வந்து சவால் விடுறோம். நேரடியான தொலைக்காட்சி விவாதம் வர்றது தயாரா இருந்தா நாங்களும் விவாதிக்க தயாரா இருக்கின்றோம்.
வாடா வா வந்துரு.
மாட்டு கோமியத்தை பற்றி ஆயுர்வேத மருத்துவத்துல என்ன சொல்லி இருக்குது?
இவனாவது இந்த ஜென்மத்தில இருந்தான் பைத்தியம், அவன் போன ஜென்மத்தில இருந்தே பைத்தியம்.
அலோபதி மருத்துவரான தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றார்?
இந்த அலோபதி மருத்துவர் ஒருங்கிணைந்த மருத்துவத்துல ரொம்ப நம்பிக்கை உள்ளவர்.
டேய், உன்னை பார்த்தா எனக்கு ஒரிஜினல் டாக்டர் மாதிரியே தெரியலடா, ஏதோ எம்ஏ மப்டியில வந்த மாதிரியே தெரியுது.
இப்பெல்லாம் நாங்க பிரசவம் கூட ஒருங்கிணைந்த மருத்துவத்துல யோகா செய்துட்டு அதை முறை எங்க மேல அலோபதி மருத்துவத்துல வரும்போது அது சுகப்பிரசவமா மாத்துறதுக்குள்ள வழியை நாங்க செய்து கொண்டிருக்கோம்.
என்னடா ஐயா, எம்பிட்டு அறிவு, காது வலிய வலியுது அவங்களுக்கு, அறிவு இப்படி கொட்டுது, தொடக்க முடியாம திணறாங்க.
நாங்க இன்டகிரேட்டட் மெடிசன் சொல்றோம், சார்புடைய மருத்துவம். அதனால ஆயுர்வேதம், ஆயுஷ் என்ற மருத்துவங்களை சித்தா, ஆயுர்வேதா, இயற்கை மருத்துவம், ஆங்கில மருத்துவம் எல்லாம் இணைந்த இன்டகிரேட்டட் மெடிசன்ல நம்பிக்கை உள்ளவள் நான். அதை நான் பிராக்டிஸும் பண்ணியிருக்கேன்.
யோ, நாய் கடிச்சா தொப்புளை சுத்தி 16 ஊசி, இடுப்பை சுத்தி 20 ஊசி எல்லாம் பழைய ட்ரீட் பண்ணியா? அதை ஏன் இன்னும் மைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க?
அதுல வந்து கோமியம் வந்து அமிர்த நீர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ஆயுர்வேதத்துல உயிர் நீர்னு அர்த்தம் அதுக்கு.
இந்த ஹீரோயின்ஸ் இருக்கிற வரைக்கும் இவங்க ஹீரோயிசம் காட்டத்தான் செய்வாங்க.
அது ஒரு 80 வகையான நோய்களை கட்டுப்படுத்துகிறது என்று சொல்கிறார்கள்.
இவனுக்கும் மூளையும் ஒரு 300 கிலோமீட்டர் தூரம் இருக்கும் போல.
ஆராய்ச்சி பூர்வமாக கோமியத்திட்ட மைக்ரோ ஆர்கானிசத்தை பிரிவென்ட் பண்ற கேரக்டர் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனாலதான்
மாட்டு மூத்திரத்தை யாருன்னா குடிப்பானுங்களாண்ணா ஊசி போடுவாங்க, கால் இதுவெல்லாம் பண்ணுவாங்க. நீ என்னன்னா மாட்டு மூத்தத்தை குடிக்க சொல்றீங்க, நான் அவனுக்கு கிடக்குறானுங்க, நான் மூத்தத்தை குடிக்க சொல்றேன், அவனுங்களே குடிக்க சொன்னா.
இவன் மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது.
இப்ப நம்ம இஞ்சி சாப்பிடுறோம், சுக்கு சாப்பிடுறோம், அதுக்கு வந்து பெரிய விஞ்ஞான பூர்வமான கிடையாது. ஆனா சுக்கு சாப்பிட்டா சுப்பிரமணியனுக்கு மேல சுக்கு இருந்தாலும் சுப்பிரமணியனுக்கு மேலன்னு சொல்ற அளவுக்கு அது சுக்குக்கு வந்து இது இருக்குன்னு சொல்றாங்க.
யாரு சொன்ன address, phone number, bus route number எல்லாம் கேட்காத, சொன்னாங்க நான் சொல்றேன்.
அதனால சுக்கு சுப்பிரமணியனும் ஒண்ணுன்ற அளவுக்கு சுப்பிரமணியன் அளவுக்கு இறை சக்தி சுக்குக்கு இருக்கு அப்படின்ற அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுல சொல்லி கொடுத்திருக்காங்க, சித்தர்கள் சொல்லி கொடுத்திருக்காங்க.
அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்று நம்பி அறிவிழந்து தடுமாற்றம் அடைய வேண்டாம். எவர் சொன்ன சொல்லானாலும் அதனை உன் பகுத்தறிவால் எண்ணி பார்ப்பாய்.
அதனால இந்த கோமியத்துக்கும் அந்த சக்தி இருக்கிறது என்பது ஆயுர்வேதத்துல ஆராய்ச்சி பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது.
உங்க ரெண்டு பேருக்கு உண்மையிலேயே அறிவு இல்லையா, இல்ல அறிவு இல்லாத மாதிரி நடிச்சு எனக்கு அல்வா கொடுக்குறீங்களா? அல்வா பத்தி எல்லாம் எனக்கு தெரியாது. ஆமா, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
அதனால இதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு நம்பிக்கை இருந்தா எடுத்துக்கோங்க, நம்பிக்கை இல்லைன்னா விட்டுருங்க.
வாயில நல்லா வருது பாரு போடி.
ஆக நம்பிக்கை இருக்கிறவங்கள நீங்க ஏன் அப்ப நான் சொல்றதான் நீ செய்யணும்னு சொல்றது என்ன நியாயம்னு கேக்குறேன்.
ஏன்டா ஆதி மனுஷனாவே இருக்கிறீங்க, கொஞ்சம் நாகரிக காலத்துக்கு வாங்கடா.
என் தட்டு என் உணவுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப என் மருத்துவம் என் உரிமைன்னு விட்டுட்டு போக வேண்டியது தானே.
எதோட கனெக்ஷன் கொடுக்கறான் பாத்தியா?
எதுக்கு உடனே அவரை ரிசைன் பண்ண சொல்றாங்க? நீங்க என்ன எப்படி எடுத்துக்கலாம்? ஒரு கற்று அறிந்த ஒரு சிறந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பவர் கூட இப்படி சொல்றாருன்னா அப்ப அதுல உண்மை இருக்குமா அப்படின்னு நீங்க ஏன் சிந்திக்க கூடாது என்பது எனது கருத்து.
இதையெல்லாம் கேட்க கூடாதுன்ட்டு தான் காது ரெண்டையும் பொத்துறா மாதிரி முண்டாசு கட்டியிருக்கியா பாரதியாரு.
கம்யூனிஸ்ட் தலைவர் சண்முகம் சொல்லியிருக்காரு, அறிவியலுக்கு புறம்பான கருத்தை சொல்ற ஐஐடி இயக்குனர் காமக்கோடியை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அறிவியலுக்கு புறம்பான யார் முடிவு செய்யறது நான் கேட்கிறேன்.
ஏன்டா இப்படி மூட நம்பிக்கையில மூழ்கி கிடக்கிறேள்? மொட்டை மண்டையில தேங்காயை உடைக்கிறேள், அதுல ரத்தம் வந்து கொடுத்தனா உடனே தெய்வ குத்தொன்றேள். ஆனா நீ அட்வான்ஸா போய் மனுஷனுக்கும் கழுதைக்கும் கனெக்ஷன் கொடுக்குறியடா.
விஞ்ஞான பூர்வமாக அது இப்ப நான் கேக்குறேன், நம்ம தமிழ்நாட்டுல சாணம் மொழுகிற பழக்கம் இருக்குது. ஏன் சாணத்தை மொழுகிறோம்?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
மஞ்சளை உடம்புல பூசிக்கிறதும் தண்ணியில கலந்து தெளிக்கிறதும் சாமின்னு சொல்லி கொடுக்காதீங்க, அது சயின்ஸ் சொல்லி கொடுங்க. வீட்டுக்குள்ள கிருமிகளே வராம இருக்கணுங்கிறக்காக தான் வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம் போடுறோங்கிறத சொல்லி கொடுங்க. அப்படி சொல்லி கொடுக்காம போனதுனால தான் இப்ப கோலத்தை டைல்ஸ்ல ஸ்டிக்கரா ஒட்டிக்கிட்டு இருக்கு. இதெல்லாமே மருத்துவம்னு சொல்லி கொடுங்க. நாம எப்படி இருந்தோம்?
ஏங்க இங்க ஒரு ஆமை உட்கார்ந்தது எங்கீங்க?
இப்பதாங்க நடந்துட்டே போச்சு.
ஏன் முழுகுறோம்? அது கிருமி நாசினி.
ஐயோ ராமா, டேய் எனக்கு வெறி வரக்குள்ள இங்க இருந்து போயிடுறேன்.
வெளியே இருந்து மத்தவங்க வரும்பொழுது அதுல கிருமிகள் தொற்று இருந்தாலும் அது தீர்த்துடும். அதே மாதிரி கோமி பூசிட்டு தஞ்சாவூர்ல நான் பார்த்திருக்கேன், கோமியத்தை தெளிக்கிற பழக்கம் இருக்கு. ஆக நம்ம கலாச்சாரத்திலே இது இருக்குதே.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற.
அப்படி என்றால் அதுக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்குது, நீங்க ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
உன்னை எல்லாம் திருத்தவே முடியாதுடா.
மாட்டு பால் நெய் எல்லாம் சேர்ந்த அந்த பஞ்சகவியம் என்பது மிகப்பெரிய அருமருந்துன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது அமேசான் போன்றதுல கிடைக்குது. இன்னைக்கு எல்லாரும் சாப்பிடுறாங்க.
உள்ள போற மருந்து இந்த வழியா போனா இந்த வழியா போனா எல்லாம் ஒண்ணுதானே?
உள்ள போறதானே சோத்த இது வழியா தின்னுவியா?
அதனால ஒரு நல்ல கருத்து வரும்பொழுது அதை நல்ல கருத்தாக எடுத்துக்கொள்ளுங்களேன் தவிர கருத்து வேற்றுமையாக எடுத்துக்கொண்டு அவர் ராஜினாமா செய்யும்னு சொல்ற அளவுக்கு போக வேணாம்.
இதெல்லாம் கருத்தா
கோமிய திட்டினா சாணிக்கு ஏன் கோவம் வருது?
இன்னைக்கு கோமியத்தை எதிர்க்கிறவங்க கூட பின்னால் கோமியம் குடிக்க வேண்டிய நம்பிக்கைக்கு வருவாங்க.
இப்படிதான் டிரைவர் துப்புனா.
ஏன் அவன் ஏன் துப்புனா?
கோயிலுக்கு போக மாட்டேன்னு சொன்னவங்க எல்லாம் கோயிலுக்கு போக ஆரம்பிக்கிற மாதிரி, அவ்வளவுதான்.
சார் என்ன தேடுறீங்க?
இல்ல காமெடி எங்க இருந்து வருதுன்னு தெரியும். காமெடி மயிர் பண்ணிக்கிட்டு இருக்க.
அரசு நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரிகள் வலதுசாரி கருத்துக்களோடு திணிக்கப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களும் வருது.
அப்ப இங்க உள்ளவங்க எல்லாம் periyar கருத்துக்களோடு இருக்கிறாங்க, திணிக்கப்படுறாங்க நாங்க சொல்லலாமா?
ஆஹா, இப்படிப்பட்ட புத்திசாலிகளை இந்தியாவில நான் பார்த்ததே.
புரியுதா? அதனால அவங்க அவங்க கருத்து தான். அதனால அப்புறம் நீங்க அப்படி சொன்னீங்கன்னா நாங்க இப்படி சொல்லிட்டு இருப்போம். அதனால காவி கருத்துனா கருப்பு கருத்துன்னு ஒரு நிறுவனத்தின் தலைவர் என்ற ஒரு கருத்து சொல்லக்கூடாதுன்னு உடனே அதுக்கு வலதுசாரி இடதுசாரின்னு சாரி சாரியா நீங்க கலர் பூசுனீங்கன்னா எப்படி?
ஒன்னா ஆளாவது வளரணும், இல்ல அறிவாவது வளரணும். ரெண்டு வளரலன்னா எப்படி?
எனக்கு முடி வளர்ந்துருக்கு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு இங்கிட்டு வா. அப்படியா அப்படியா. படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.